இப்போ உங்களுக்கு நம்ம Tamil மொழி எப்படி ஒரு வெளிநாட்டு ஆள், ஒரு இங்கிலாந்துக்காரர் படித்தாருங்கிற விஷயத்த சொல்கிறேன். தமிழுக்கு அமுதென்று பேருன்னு சொல்கிறோம். அந்த அமுதானதை எவ்வளோ வெளிநாட்டுக்காரங்க ஆசைப்பட்டு படித்து அது பண்ணாங்கங்கிறதுக்காக ஜியு போப் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து அயர்லாந்தில் பிறந்து இங்கிலாந்தில் வளர்ந்தவர். ஆனால் அங்கே உள்ள இத்தாலியில் உள்ள போப் ஆண்டவர் இருப்பார்ல, அவர் வந்து இவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவுக்கு போய் தமிழ்நாட்டில் போய் 100 பைபிள் கொடுக்குறாரு, 100 சிலுவை கொடுக்குறாரு. கொடுத்து இதை நம்ம மதத்தை பரப்பிட்டு வா அப்படின்னு போகிறாரு. இவர் அங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டில் அங்கே உள்ளவங்கள்ட்டலாம் பேசும்போது உங்கள் தமிழுக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறப்போ அவங்கெல்லாம் திருவள்ளுவரை பற்றி சொல்கிறாங்க. எங்கள் வாழ்க்கையில் அந்த திருவள்ளுவர் எழுதாத இதே கிடையாது, அவர் எல்லாம் எழுதியிருக்கிறார், அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறப்போ அதை எனக்கு கொடுங்க நான் படித்து பார்க்குறேங்கிறாரு. உடனே அதை அவருக்கு வந்து அங்கே நம்ம Tamil இங்கிலீஷ் தெரிஞ்சவரை வச்சு அந்த தமிழில் வந்து இங்கிலீஷ் படித்து பார்க்குறப்போ அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ விளக்கங்கள் ஒரு 2 வரியில் உலகத்தில் என்னென்ன செய்யக்கூடாது, செய்யணும், எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், இப்படி வாழக்கூடாதுங்கிறத இவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறாரேன்னு சொல்லி அந்த திருவள்ளுவர் மேலே Tamil மேலே ரொம்ப பற்று உண்டாயிருது அவருக்கு. அப்புறம் நாலடியாராக அதே மாதிரி அதை வந்து என்ன பண்ணுறாரு, நாலடியாரையும் படித்து பார்க்குறாரு. அப்போ படித்து பார்க்கக்குள்ள அப்போ அங்கே உள்ள அப்போ அந்த காலத்தில் உவே சுவாமிநாதையர்னு ஒரு Tamil தாத்தா இருந்தார். அவர்கிட்ட போய் அதை சொல்கிறாங்க, இதோட சிறந்த நூலெல்லாம் இருக்குது அங்கே தமிழ்லங்கிறப்போ, ஏன் திருவாசகம் இருக்குது, அந்த திருவாசகத்தை படிச்சிங்கன்னா உங்கள் மனமே உருகி போயிடும் அப்படிங்கிறாரு. அப்போ நான் அதை எப்படி படிக்கிறதுங்கிறப்போ இவர் என்ன பண்ணுவார், அதை வந்து அதை ஒரு மொழிபெயர்த்து கொடுப்பார் இங்கிலீஷில். அப்போ இதுக்குள்ள இந்த ஜி போப் வந்து லண்டனுக்கு போவார். லண்டனுக்கு போகிற இடத்துல அங்கே உள்ள போப்பாண்டவர் இருப்பாங்கள்ல, அவங்க என்ன செய்வாங்க, நான் ஒன்றை எதுக்கு அனுப்புனா, நீ நம்ம எல்லோரும் கிறிஸ்டின் ஆக்கணும், பைபிளை கொடுக்கணும், சிலுவையை போட்டு அனுப்புன்னு சொல்லி அனுப்புனா, நீ Tamil படிச்சுக்கிட்டு தமிழை பற்றி இது பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கிற, அதனால உன்ன மேலே கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, அந்த ஜட்ஜுக்கிட்ட சொல்கிறாரு, தமிழுங்கிறது ஆழம், அதாவது ஆதி காலத்துலேருந்தே உருவான மொழி மட்டும் இல்லை, ரொம்ப இனிமையானது, அமுதம். அதை நம்ம படிக்க படிக்க அது இனிமையாக மட்டும் அமுதே சாப்பிட்ட மாதிரியான இருக்குது அப்படின்னு அந்த விளக்கத்தை சில விளக்கங்கள் சொல்கிறாரு. அப்போ சொன்னால் அவர் சொல்கிறாரு, எனக்கு அதெல்லாம் இங்கிலீஷில் மாற்றி கொடு, நான் படித்து பார்த்து தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த இதுக்கெல்லாம் இங்கிலீஷில் மொழிபெயர்ப்பு செஞ்சு கொடுக்குறாரு. ஒரு வாரம் கழித்து அந்த ஜட்ஜ் என்ன சொல்கிறாரு, ஜி போப் செஞ்ச தப்பு இல்லை, Tamil வந்து உயர்வான மொழி, அது மட்டும் இல்லை வாழ்க்கையில் ஒரு மனுஷன் எப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிற தத்துவமே அந்த மொழியில் நடக்குது. அதனால் அவன் வந்து அவ படிச்சுட்டு இருந்தும் அவன் வந்து நம்ம ஒரு கிறிஸ்தவன் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கான்னா இவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு ஜி போப்புக்கு பட்டமே கொடுத்துருவார். அப்போ அந்த திருவாசகத்தை படித்தார்ல, அந்த திருவாசகத்தையும் அவர் சொல்லுவார், திருவாசகம்னு ஒரு இது இருக்குது, அது வந்து நம்ம மாணிக்காசர் எழுதினது திருவாசகம். அந்த அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அது உருகாத மனம் உருகும் அப்படின்னு சொல்கிறப்போ அதையும் Tamil இங்கிலீஷ் மொழிபெயர்த்து காட்ட சொல்கிறாரு. அப்போ அதை பற்றி சுவாமி அவருக்கு எழுதாரு, உங்கள் திருவாசகத்தை படிக்கிறேன், படிக்க படிக்க என் மனசும் அப்படியே இலை இலையும் என் கண்ணுந்து கண்ணீராக வந்து இந்த லெட்டரில் சில இடத்துல கண்ணீர் துளியால் அழிஞ்சிருக்கும், இதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கிடுங்க, அந்த படிக்க படிக்க எனக்கு கண்ணீர் வருதுன்னு சொல்லி அந்த லெட்டர் இன்னும் கூட அந்த லெட்டர்லாம் பத்திரமா இருக்குது. அந்த ஜி போப் வந்து அப்படி அப்புறம் அந்த திருவாசகத்தை கொண்டு ஜெர்மன் மொழியில், பிரான்ஸ் மொழியில், லத்தீன் மொழியில் இப்படி எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கிறாரு. அப்போ முதல் முதல்ல திருக்குறளையும் திருவாசகத்தையும் நாலடியாரும் தமிழில் வந்து மற்ற மொழியில் மொழிபெயர்த்தது ஜி போப். அவர் ஒரு கிறிஸ்டினாக இருந்தால் கூட இந்த தமிழை அவர் நல்லா படித்து அதை உலகம் முழுக்க பரப்புனதுக்காக நாம் ரொம்ப அவருக்கு கடமைப்பட்டிருக்க மட்டும் இல்லை, அவர் இறக்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் இறக்கும்போது என்னுடைய சமாதியில் இங்கே ஒரு Tamil மாணவன் தூங்குகிறான் என்று எழுதுங்க, அதோட ஒரு திருக்குறள் புஸ்தகமும் பக்கத்தில் ஒரு தாம்பிரணி செம்பில் தாம்பிரணி தண்ணியும், ஏன்னா தாம்பிரணி தண்ணிக்கு அவ்வளோ அதிகம், ஏன்னா Tamil வளர்த்ததே தாம்பிரணி ஆற்றுல தான், கங்கை கடச்சங்க வளர்த்தது Tamil வளர்ந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் மதுரை தமிழ்நாட்டில் தான் வளர்ந்தது. அதனால் என்னுடைய சமாதி அறையில் ஒரு செம்பு தண்ணி, இது தாமிரபரணி தண்ணி, ஒரு பக்கத்தில் திருக்குறள் புக்கும் வச்சுருக்கோன்னு சொல்லி எழுதினார். இப்போவும் அவருடைய சமாதி பக்கத்தில் இங்கிலாந்தில் அவருடைய சமாதி பக்கத்தில் ஒரு செம்பில் தாமிரபரணி தண்ணியும் ஒரு பக்கம் திருக்குறள் புக்கும் இருக்குங்கிறது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. மக்கள் இன்னும் அவருடைய Tamil பற்ற பார்த்து வியப்படுறாங்க.